வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரீகத்தில் குலதெய்வத்தை கட்டி வைத்து மாந்திரீகம் செய்தால் வரும் பாதிப்புகள் எப்படியெல்லாம் இருக்குன்றதை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். குலதெய்வன்றது ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு தெய்வம் இருக்கும். அந்த தெய்வங்களை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலருக்கு முனீஸ்வரனாக இருக்கும், ஒரு சிலருக்கு கருப்பண்ண சாமியாக இருக்கும், ஒரு சிலருக்கு காட்டேரி, ஒரு சிலருக்கு பெருமாள், முருக பெருமாள், அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னாக்கா காளி, நீலி, சூலி, அதுக்கப்புறம் பகவதி, மலையாள பகவதி, இப்படியெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தெய்வம் குல தெய்வமாக இருக்கும். மாந்திரீகம் செய்கிறவங்க முதல்ல மாந்திரீகம்னாவே சர்வசாதாரணமாக எடுத்துக்க கூடாது. மாந்திரீகத்தில் ஒருத்தரை அழிக்கணும், ஒருத்தரை கெடுக்கணும், ஒரு குடும்பத்தை நாசம் செய்யணுன்னாக்கா அதுக்கு முதல்ல குலதெய்வம் பேரை கேட்பாங்க. குலதெய்வம் பேரை கேட்டு அந்த பேரை ஒரு தகட்டில் எழுதுவாங்க. அந்த தகடு இந்த மாதிரி கோல்டு கவரிங் தகடாக இருக்கலாம், இல்லை செம்பு தகடாக இருக்கலாம், இல்லை இவங்களுக்கு வந்து மொறி தகடு, தாமரை தகடு, இரும்பு தகடு, ஏன் பனை மரத்தினுடைய அந்த ஓலையிலையும் செய்யலாம், எருக்க இலையில கூட செய்யலாம். குலதெய்வத்தை கட்டி வைக்கிறது மாந்திரீகத்தில் வந்து ஒவ்வொருவருக்கும் மாந்திரீகத்தை செய்யணும்னா அதை கட்டி வச்சு தான் செய்ய முடியும். சரி, தெய்வங்களையே கட்டுற அளவுக்கு மாந்திரிகர்களுக்கு சக்தி இருக்குமா என்ற கேள்வி வரும். முடியும். ஒரு மாந்திரிகத்தை முறை பிரகாரம் கற்று அதற்குண்டான பீஜ மந்திரங்களை பிரயோகம் செய்து மாந்திரிகத்திற்கு தேவையான அஷ்ட கர்ம மையம் அவங்க கைவசம் வச்சுக்கிட்டு மாந்திரீகத்தில் பூஜை புனஸ்காரங்கள் எந்தெந்த நாட்களில் எப்படியெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை செய்யணுன்னா உடனுக்குடனே தான் முடியாது. ஆனால் பொறுமையாக ஒருத்தர் கற்று அதை பயன்படுத்துகிறாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா சிந்தாமல் சிதறாமல் அடித்து எல்லா தெய்வங்களுக்கு கூட கட்டுப்போட முடியும். தெய்வங்களுக்கெல்லாம் கட்டுப்போட முடியாதுங்க. யாரை பார்த்தாலும் போய் தான் சொல்லுவாங்கன்ற கேள்வி வரும், உங்ககிட்டையும் இருக்கலாம். ஒரு குலதெய்வத்தை கட்டி வைக்காம மாந்திரீகத்தை அவங்களுக்கு பயன்படுத்த முடியாது. அப்படி மாந்திரீகத்தை அவங்க பயன்படுத்தினாலும் முழுசாக அவங்களுக்கு பாதகத்தை செய்ய முடியாது. அதுக்கும் காரணம் இருக்குது. குலதெய்வம்னா ஒருவருடைய குலத்தை காற்று காப்பாற்றி வழி நடத்தக்கூடிய அவர்கள் யாரை தெய்வமாக வணங்குறாங்களோ அவங்களுடைய முன்னோர்கள் வணங்கிய தெய்வத்தை இவங்க வணங்குறாங்க கேட்டிங்கனாக்கா அந்த குடும்பத்தையும் அந்த குலத்தையும் கட்டி காக்கக்கூடிய கடமை பொறுப்பு அந்த குலதெய்வத்துக்கு உண்டு. ஏம்பா வருஷம் ஆச்சு குலதெய்வத்துக்கு பூஜையே போடலையே, குலதெய்வத்தை போய் கும்பிட்டுட்டு வந்து தான் ஏதாச்சும் ஒரு நல்லதை செய்யணும். குலதெய்வத்தை நாம் கும்பிடாமல் எதையும் நாங்கள் செய்ய மாட்டோன்னு நிறைய பேர் சொல்கிறத நீங்கள் கேட்டு இருப்பீங்க. அப்படியே அவங்க எதுக்காக சொல்கிறான்னு கேட்டிங்கனாக்கா, இறந்த முன்னோர்களும் குலதெய்வந்தான், அவங்க வணங்கின தெய்வமும் குலதெய்வம் தான். இந்த குலதெய்வத்தை கட்டி வைக்கிறதுனால எவ்வளவு கொடுமை வரும்ன்றதை பொறுமையாக சொல்கிறேன், கேட்டுக்குங்க. குலதெய்வத்தை கட்ட முடியுமான்ற கேள்விக்கு இவ்வளோ நேரம் பதில் சொல்லிக்கிட்டு வந்தேன். குலதெய்வத்தை கட்டி வைக்க முடியும், தகுந்த எந்திர மந்திர கரு உரு மாந்திரிகத்தால் முடியும். அதை கட்டி வச்ச உடனே வீட்டுக்குள்ளே குலதெய்வமோ முன்னால் இறந்தவங்களோ வீட்டுக்கு வர முடியாது. இப்போ குலதெய்வமும் வர முடியாது, இருக்கிறவங்களுக்கு முன்னாடி இறந்த தாத்தா பாட்டி இன்னும் சிலர் இருக்காங்க இல்லையா உறவுகள், அவங்க இறந்தவங்களும் வீட்டுக்கு வர முடியாமல் தடுத்து கட்டு போட்டால் தான் உங்கள் வீட்டுக்குள்ளே மாந்திரிகத்தால் செய்யக்கூடிய பாதிப்புகள் வீட்டுக்குள்ளே நுழைய வைக்க முடியும். இந்த ரகசியமெல்லாம் யாருக்கு தெரிய போகுது? ஏதோ ஒன்று செய்யணும், எப்படியானா ஒன்று செய்யணும், அப்புறமா அது நடக்கல இது நடக்கலன்னு பெயர்படுவாங்க. சரி இருக்கட்டும். அதை கட்டி வச்ச உடனே வீட்டுக்குள்ளே பாருங்கள் மூதேவி அடிக்கும்.
எந்த வேலை மேலேயும் அக்கறை இருக்காது. வீட்டுக்குள்ளே சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது எல்லாமே தடையாக போகும். இப்போது உங்களுக்கு அடுத்தது நடக்க போகிறது நல்லதா கெட்டதா என்ன நடக்க போகுதுன்றதை கூட புரிஞ்சிக்க முடியாத ஒரு நிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே ஏவல் பில்லி சூனியம் செய்வன செய்வன வைக்கிறது எது செய்தாலும் துஷ்ட ஆத்மாக்களை உபயோகமாக எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து அது ஆட்சியை அமைச்சிடும். அப்போ பாருங்கள், நல்லா இருக்கிற குடும்பத்தில் நாசக்கார மாந்திரிகம் போய் சேர்ந்த உடனே குடும்பத்தையே சிதற தேங்காய் மாதிரி அடித்து உடச்சி மொத்த பேருமே தனித்தனியாக பிரிஞ்சு போவாங்க. இப்போது குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் கட்டி வைக்கிறது எதுக்கெல்லாம் செய்யணும்னு சொல்லியிருக்கேன். அப்படி வந்துட்டால் ஆடு மாடு கோழி வீட்டில் இருக்கிற குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் ஒருத்தரை மாத்திரி ஒருத்தர் உடல்நல சரியில்லாமல் படுப்பாங்க. ஏன் வாயில்லாத பிராணிங்க மரணமும் அடையும். நல்ல விவசாயம் பட்டு போகும். விவசாயம் உங்களுக்கு கை கொடுக்காது. குடும்பத்தில் வந்து தரித்திரம் தலைவிரித்து ஆடும். பொருட்கள் திருடு போகிறது, ஏமாறுறது, லட்சக்கணக்கில் ஏமாறுறது, கஷ்டங்க வர்றது, நஷ்டம் வர்றது, வீட்டுக்குள்ளே ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சு கொள்ளாமல் பிரிஞ்சு போகிறது, எல்லாமே அந்த ஒரு குடும்பமே பல வகையில் சின்ன பின்னமாக ஆவறது குலதெய்வத்தை கட்டி வச்சு மாந்திரிகம் செய்தால் தான். இப்போது இந்த ஆடு மாடு வாயில்லா ஜீவனங்கள் நோய்பட்டு மரணம் அடையிறதெல்லாம் சொல்லியிருக்கோம். விவசாயம் போயிடும், வியாபாரம் போயிடும், தொழில் போயிடும் செய்கிறத சொல்லியிருக்கோம் இல்லையா? படுத்து தூங்குனீங்கன்னாக்கா அந்த வீட்டுக்குள்ளே தூங்கவே முடியாது. எப்படா எந்திரிச்சு அந்த வீட்டை விட்டு வெளியில் ஓடலாம் என்று சொல்கிற அளவுக்கு இருக்கும். வீட்டுக்கு வரணுன்னா விருப்பம் இருக்காது. எந்த வேலை செய்தாலும் மூதேவியாக இருக்கும். வேலை மேலே வந்து உங்களுக்கு விருப்பம் இருக்காது. ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பு பாசம் இருக்காது. எப்போ பார்த்தாலும் ஒரு எரிச்சலாகவும் ஒரு கோபமாகவும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அடிக்கடி அந்த வீட்டில் குலதெய்வத்தை கட்டி வைத்து மாந்திரிகம் செய்துட்டாங்கன்னாக்கா சின்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருந்தால் கூட சரி, செத்தான தொலையன்னு சொல்கிற அளவுக்கு மன வருத்தம் ஏற்பட்டுரும். அதுக்கப்புறம் குடும்பத்தில் இப்போது பெரியவங்க இருக்கிறாங்க, முன்னோர்கள் இருக்காங்க, இல்லை சின்னவங்களோட இருக்காங்க வச்சுங்களேன். படுத்த எல்லாருக்கும் ஏதோ அவங்க அவங்களுடைய ஆசைகளுக்கு தகுந்த மாதிரி கனவு வரும். அது இயற்கை. குலதெய்வத்தை கட்டி வச்சு மாந்திரிகம் செய்துட்டாங்கனாக்கா கனவு என்பது ஒன்று காம கனவாக இருக்கும்.
காமம், இச்ச ஆசைக்காக காமக்கனவு. இன்னொரு பக்கம் பேய் பிசாசு வர்ற மாதிரியும், பாம்பு வர்ற மாதிரியும், மாமிசம் வர்ற மாதிரியும், அதே மாதிரி கேட்டிங்கனாக்கா வெட்டிக்கின்னு குத்திக்கின்னு சாகிற மாதிரியும், இல்லைன்னா பிறத்தங்களை தூக்கிட்டு போகிற மாதிரியும், எரிமேடையில் எரிக்கிற மாதிரியும், தலை விரித்து ஆடுற மாதிரியும், குடும்பத்தில் ஏதோ அந்த வீட்டுக்குள்ளே ஒரு ஆத்மா இருக்கிற மாதிரி, பக்கத்தில் படுத்துன்னு இருக்கிற மாதிரியும், எந்திரிச்சு போகிற மாதிரியும், ஆளுங்களை வந்து உசிப்பு விடுறது, எழுப்பி விடுற மாதிரியும், கையை காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரியும், தலையை பிடிச்சி இழுக்கிற மாதிரியும், அப்புறமா நெஞ்சு மேலே ஏறி உட்காந்துக்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா ஆண் பெண் இணைவு மாதிரி ஏற்படுற மாதிரியும், இப்படியெல்லாம் குலதெய்வத்தை கட்டினா தான் செய்ய முடியும். சும்மாவே செஞ்சிட முடியாது. இது மட்டும் இல்லாமல் எந்த தொழிலும் செய்யுங்க நஷ்டம், எந்த வியாபாரம்னா செய்யுங்க நஷ்டம். குடும்பத்தில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சமாதான பேச்சு இருக்காது. அப்போ தான் மாந்திரீகத்தை முழுமையாக உங்களால் பயன்படுத்தி உங்களை அழிக்க முடியும். இந்த குலதெய்வத்தை கட்டணும்னு கேட்டிங்கனாக்கா எப்படி கட்டுவாங்க? ஒரு கேள்வி வர இல்லையா? குலதெய்வம் சாமியாச்சே, நீங்கள் முனீஸ்வரனை சொல்கிறீங்க, துர்க்கையை சொல்கிறீங்க, காளியை சொல்கிறீங்க, நீலியை சொல்கிறீங்க, எல்லாமே சொல்கிறீங்களேன்னு கேட்டிங்கனாக்கா, தேவதைகளில் வந்து கேட்டிங்கனாக்கா ஆக்ரோஷ தெய்வம்னு ஒன்று இருக்குது, சாந்த தெய்வம்னு ஒன்று இருக்குது. எப்பவுமே நல்லவங்க அமைதியாக நிதானமாக ஒரு சண்டையே நடந்தாலும் விலகி போவாங்க. ஆக்ரோஷமான மனிதன் கெட்டவங்களை பார்த்தாக்கா அவங்க விலகி தான் போவாங்க. ஆக்ரோஷ தெய்வங்களை வச்சு செய்வாங்க. அந்த ஆக்ரோஷ தெய்வத்தில் வந்து காளி இருக்குது, அதுக்கப்புறம் ருத்ரகாளி இருக்குது, ருத்ர பூமியில் இருக்கக்கூடிய மயான விபூதி இருக்குது, மலையாள பகவதி இருக்குது, மலையாள மாந்திரிகம் இருக்குது, பல வகையான அஷ்ட கர்ம விலங்குகளுடைய பிச்சு உதிரம் அதனுடைய மலம் இருக்குது. அதோடு சேர்த்து உங்களுடைய வீட்டோட மண், குலதெய்வத்தோட மண், வீட்டோட மண். நாங்கள் வந்து கேட்டிங்கன்னாக்கா இருக்கிறது ஒரு ஊரில், எங்களுக்கு வந்து இருக்கிறது 1000 கிலோமீட்டர் தாண்டி வந்து குலதெய்வம் இருக்குது. அந்த மண்ணை எப்படி கொண்டு வராங்க கேட்டாக்கா, மண்ணை கொண்டு வர வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களுக்கு குலதெய்வத்துக்குன்னு ஒரு பேர் இருக்குது இல்லையா? அந்த பேரை வச்சு தகுடு தாயத்தெல்லாம் எழுதி அதுக்கு உண்டான அஷ்டகர்ம மையை தடவி உங்களுடைய ஃபோட்டோக்களெல்லாம் வச்சு மாந்திரீகம் செய்து இந்த வீட்டுக்கு தெய்வ சக்தியோ குலதெய்வ சக்தியோ எந்த தெய்வ சக்தியும் இல்லாமல் விலகி போக வச்சு அதுக்கப்புறம் உங்களுக்கு மாந்திரீகத்தை செய்து ஒரு குடும்பத்தையே நாசம் செய்யக்கூடிய அளவுக்கு பாதகத்தை தர்றது தான் குலதெய்வத்தை கட்டி வைத்து மாந்திரீகம் செய்தால் வரும் பாதிப்புகள் இப்படித்தான் இருக்கும். சரி, உதிரமாடன், உயிரமாடன், உதிரக்காளி இருக்கிறாங்க, ருத்ரா, இதெல்லாம் வந்து நிறைய இருக்குது. ஒவ்வொரு பதிவிலையும் ஒவ்வொன்றும் சொல்லிக்கிட்டு வரேன், பாருங்கள், கேளுங்க.